Hi, welcome to sabithaskitchen. வாங்க இன்றைக்கி லைவாக சமைக்கலாம். லைவ் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி லைவாக சமைக்கலாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான லஞ்ச் மெனு. தக்காளி சாதம், காராமணி பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அநேகமாக 15 மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன் லைவு. ரொம்ப ஷார்ப்பாக பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தெரியுதா நல்லா டிஸ்பிளே? Okay, super. இப்போ கேரட் பீன்ஸ் பொரியல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பருப்பு தனியாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சாதம் செய்ய போகிறேன். எனக்கு மட்டும் கொஞ்சமாக தக்காளி சாதம். இன்றைக்கி லஞ்சு தான். இன்றைக்கி யாருமே லஞ்சுக்கு வரல, எனக்கு மட்டும்தான். இது காராமணி பொரியலுக்காக காராமணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ லைவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தக்காளி சாதத்துக்கு இங்கே வதக்கிக்கலாம். தக்காளி சாதத்துக்கு கொஞ்சம் பச்சை பட்டாணி போட போகிறேன். அதை கொஞ்சமாக வேக வச்சுக்கிறேன். இது அப்படியே வதக்கிறதால வேகாது, அதனால இதை கொஞ்சமாக வேக வச்சுக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது வந்து பருப்பு வந்து பொரியலுக்கு போட போகிறேன். அதனால் இந்த பருப்பு கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கிறேன். இதுக்கும் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கலர்ஃபுல்லாக இருக்கும் பொரியல், அதுக்காக. இப்போ தக்காளி சாதம் இதை பற்ற வச்சுக்கலாம். ஹாய், லைவில் வாங்கப்பா. Hi, welcome to my live. யார் வந்திருக்கீங்க? கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு, அப்போ தான் தெரியும். Welcome to sabithaskitchen. தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான தக்காளி சாதம். நீங்கள் ஸ்கூல் லஞ்சாக கூட இது ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ இது கடாய் வச்சுருக்கேன். இது நல்லா காயட்டும். Hi friends, welcome to sabithaskitchen. இன்றைக்கி வாங்க லைவாக சமைக்கலாம். Hi Ajay, welcome. எங்கேருந்து பண்ணுறீங்க நீங்கள் மெசேஜ்? அன்வான்ட் மெசேஜ் போடுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு லைவ் விட்டு வெளில போயிடுங்க. இது குக்கிங் லைவு, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் வாங்க.
எண்ணெய் ஊற்றிட்டேன். இங்கே பச்சை பட்டாணி வேக போட்டிருக்கேன், பருப்பும் வேக வச்சுருக்கேன். இப்போ இது கடுகு போட்டுக்கலாம். கடுகு சிம்பிளான தக்காளி சாதம் லெஃப்ட் ஓவர் ரைஸில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஆக்சுவலாக நீங்கள் ரைஸ் ஏதாவது காலையில் வடித்த சாதம் இல்லை மதியானம் வடித்த சாதம் நைட்டு கொஞ்சமாக மிச்சமாக இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக காலி ஆகிடும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருமே இல்லை இன்றைக்கி வீட்டில், எனக்கு மட்டும் செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன். நான் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், ரெண்டே ரெண்டு சீரகம். Hi friends, welcome to sabithaskitchen. உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பருப்பு நிறைய போட்டால் நல்லா இருக்குங்க இந்த தக்காளி சாதத்துக்கு. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு 4-5 பல்லு பூண்டு இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் மட்டும்தான் இது காரம். இது நல்லா பொரியட்டும். ஹாய் அஜய். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப கருகாமல் வதக்கணும். இதுக்கு வெறுமனே வதக்கிட்டு ரைஸ் போட்டு நம்ம கிளற போகிறோம். இங்கே பருப்பு வந்து கேரட் பீன்ஸ் பொரியலுக்காக வெந்துட்டுருக்கு. இங்கே இந்த தக்காளி சாதத்துக்காக பச்சை பட்டாணி வேக போட்டிருக்கேன். இந்த கருவேப்பிலை ரெண்டே ரெண்டு போட்டுக்கலாம். ஹாய் தம்பி, சொல்லுங்கள், நீங்கள் எங்கே இருக்கீங்க? இது சென்னையிலேருந்து லைவ் பண்ணிகிட்ருக்கேன் நான். பச்சை மிளகா போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் நீல வாக்கில். இதை நல்லா வதக்கிக்கலாம். Hi friends, welcome to my channel. புதுசாக வந்தவங்க லைக் போட்டுக்கோங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், அப்போ தான் யார் லைவ்ல இருக்கீங்கன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லைவ்ல இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கப்பா. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு. நீங்கள் வேணுன்னா இதை பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். எனக்கு இப்படி போட்டால் பிடிக்கும், அதனால இப்படி போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். பச்சை பட்டாணி வெந்துருச்சு, இதை இறக்கி வச்சிடுறேன் நான்.
இதில் காராமணி பொரியல் பண்ண போகிறேன். இந்த காய் தான் பண்ண போகிறேன். இந்த காராமணி, பச்சை காராமணி, இது அதோட பருப்பு இருக்கும்ல அது. இது இப்போ சீசன் நல்லா கிடைக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பூண்டு ஒரு பல் வச்சுருக்கேன், தக்காளி, வெங்காயம் வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இங்கே காராமணி பொரியல் தாளிக்க போகிறேன். இப்போ அதுக்குள்ளே இது நல்லா வதக்கட்டும். இது காலையில் நீங்கள் ஸ்கூல் லஞ்சுக்கு ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய லஞ்ச் ரெசிபி இது. இது அதிகமாக ஸ்பைசஸ் இருக்காது, காரமும் அதிகமாக இருக்காது, எந்த மசாலாவும் கிடையாது. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இது தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்தாச்சு. இது நல்லா வதங்கட்டும். ஹாய் வேண்டா, welcome to my channel. இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து ஆல்மோஸ்ட் பாதியாக வெந்துருச்சு. இது பாருங்க, பாதி வெந்துருச்சு பருப்பு, பாதி வெந்திருக்கு. ஏற்கனவே ஊற வச்ச பருப்பு இது. இப்போ இந்த பருப்புலேயே நான் கேரட் பீன்ஸ் சேர்க்க போகிறேன். பொரியலுக்கு வேக வச்சுட்டு அப்புறம் தாளிச்சுக்குவேன். நான் கேரட்டு பீன்ஸ் சேர்க்க போகிறேன். இதெல்லாம் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பருப்புலேயே சேர்த்துடலாம். இதை அப்படியே மேலால சேர்த்துடலாம். அடியில் பருப்பு வெந்துட்டு இருக்குது, அது அப்படியே நல்லா வெந்துடும். பொரியலுக்கு கரெக்டாக வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் மேலே சேர்த்துட்டு இதை 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இது அப்படியே வேகட்டும். இப்போ இதில் காராமணி பொரியல் தாளிச்சிக்கலாம். இது தக்காளியுமே நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த கடாய் இங்கே மாற்றிடுறேன் நான். பொரியல் கிட்டக்க வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. Hi, welcome ma'am, Dharani kitchen, welcome, welcome to my channel. கடுகு, காராமணி பொரியலுக்கு தாளிக்கிறேன். உளுத்தம்பருப்பு, இங்கே தக்காளி சாதத்துக்கு வதங்கிட்டு இருக்கு. இது தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதில் உப்பு சேர்த்துட்டு ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்றேன். இந்த மஞ்சள் பொடி ஜஸ்ட் கலருக்காக. இதை நல்லா குறைச்சி வச்சிடலாம் அடுப்பை. இங்கே பருப்பு வேறு தீயுது. இதில் வெங்காயம் சேர்த்துட்றேன் காராமணி பொரியலுக்கு. வெங்காயம், தக்காளி, இது புது அடுப்புன்றதால பயங்கரமாக தீ உரைக்குது. இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தக்காளி வதங்கிறதுக்காக. இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இங்கே கேரட் பீன்ஸ் வெந்துட்டுருக்கு. இது தக்காளி கொஞ்சம் நல்லா மசிய வரணுங்க. இது கூடவே பச்சை பட்டாணி சேர்க்க போகிறேன். நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பச்சை பட்டாணி சேர்க்க போகிறேன். தண்ணி இல்லாமல் சேர்க்க போகிறேன். தண்ணியோடு போட்டால் சாதம் வந்து கலரும் போது தண்ணி ஆகிடும். இந்த மாதிரி க்ரீனாக இருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக. இப்போ நம்ம இதை காராமணியும் இந்த பருப்பையும் இதில் போட்டுடலாம் இந்த பொரியலுக்கு. Hi friends, welcome to sabithaskitchen. தக்காளி சாதம், காராமணி பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், அவ்வளோதாங்க. ரைஸ் இருக்குது காலையில் வடித்தது, அதனால் இது மட்டும் தான் செய்ய போகிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இதே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கினா இதில் நம்ம ரைஸ் போட்டு கலந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இங்கே வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கேரட் பீன்ஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்கள், அடியில் பருப்பு போட்டிருக்கேன். இது அப்படியே வெந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பொரியல் பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். அப்படியே டேரெக்டாக செய்கிறதோட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பளபளன்னு ஒரு பொரியல். இப்போ செக் பண்ணிக்கலாம், காய் வெந்துச்சுன்னு நம்ம தாளிச்சிடலாம். வெந்துருச்சு பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு 5 மினிட்ஸ் போலவே வெந்துடும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம் நம்ம. இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் காரமாக. தக்காளி சாதத்துக்கு நல்லாயிருக்கும் கொஞ்சம் காரமாக செஞ்சால். நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இதில் இப்போ பொரியல் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு, தெரியுதா? இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இங்கே கடாய் வச்சுக்கிறோம் தாளிக்கிறதுக்காக. அது சூடு ஏறட்டும். இதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த காய் இது மட்டும் காய் மட்டும் போட்டால் தண்ணி தெளித்தா போதும். இப்போ இந்த பருப்பு போட்டுறதால கொஞ்சம் வேகணும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் நான். அந்த காய் மட்டும் போட்டால் கொஞ்சம் தெளித்த வச்சே வெந்துடும். இது மூடிடலாம், இது வேகட்டும். நான் அடுப்பு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதில் வேகட்டும் அது. இதில் நம்ம கேரட் பீன்ஸ் பொரியலை தாளிச்சிடலாம். Hi friends, welcome to Sabithaskitchen. புதுசாக லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். லைவ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் கேரட் பீன்ஸ் பொரியல் தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன் நான். எல்லா எண்ணெயும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பொரியெல்லாம் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதோட ஸ்மோக்கிங் ஹவர்ஸுமே ரொம்ப அதிகம், அதனால் இதை யூஸ் பண்ணலாம். இது காஞ்சிருச்சு ரொம்ப.
இப்போ இது 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன், கீரி வச்சுருக்கேன், வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்க போகிறோம். கேரட் பீன்ஸ் பொரியல் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுட்டேன் கேரட் பீன்ஸை. கடுகு, உளுந்து, உளுத்தம் பருப்பு நிறையவே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப காஞ்சிருச்சுன்னு ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் தக்காளி சாதத்துக்கு. இப்போ இதை நம்ம ரைஸ் போட்டு நம்ம கலந்துடலாம். இதை தாளிச்சுட்டு அதில் கலக்கலாம் ரைஸை. இங்கே பாருங்கள், நல்லா கலந்துச்சு, வதங்கிடுச்சு. ரொம்ப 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 சிம்பிளான தக்காளி சாதம் இது. நீங்கள் ஸ்கூல் லஞ்சுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு ரெசிபி இது. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. தாளிக்கும் போது வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டிங்கன்னா ரொம்ப சலசலன்னு வெடிக்காது. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். அதில் ஆல்ரெடி சேர்த்துருக்கேன் நான் கேரட் பீன்ஸில். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்க்கணும் உப்பு. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதக்கினா வெங்காயம் க்ரன்ச்சியாக இருக்கும், காய் நல்லா வெந்திருக்கும். அதுக்காக இப்படி வதக்குறேன். இப்போ அந்த தக்காளி சாதத்துக்கு நம்ம ரைஸ் போட போகிறோம். ரைஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துருங்க ரைஸு, இது போதும் ஒரு ஆளுக்கு, இதுவே அதிகம் எனக்கு. இந்த நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ வேக வச்சுருக்க கேரட் பீன்ஸ் பருப்பு இதில் சேர்த்துடலாம். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பொரியல். எல்லாமே நல்லா வெந்திருக்கும். எல்லாமே ரொம்ப ஓவர் குக் ஆகாமல் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு கொஞ்சம் வேக போட்டு அதிலே கேரட் பீன்ஸும் வேக போட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு பாருங்கள்.
இந்த காராமணி வெந்துருச்சு, தண்ணி சுண்டி இருக்குது. காராமணி பொரியல் இன்னும் கொஞ்சம் தண்ணி சிந்தணும். அவ்வளோதான், கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கேரட் நல்லா வெந்துருச்சு, பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணலாங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பொரியல். பருப்பு வேக வச்சுட்டு அது கூடவே கேரட் பீன்ஸை போட்டு வேக வச்சுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தண்ணி எல்லாம் எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இதில் தேங்காய் துருவல் போட போகிறோம். தேவையான அளவு தேங்காய் துருவல் போட்டு பொரியல் முடிச்சுக்கலாங்க. அவ்வளோதான், பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பொரியல். இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுங்க, அதோட கலர் ஒன்று வரும். கேரட்டோட கலரு, பீன்ஸோட கலரு எல்லாமே பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கல்யாண வீட்டிலலாம் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த பொரியல். இப்போ இந்த ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இன்னும் அடுப்பில் ஆனில் தான் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது முடிஞ்சுது. இந்த ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. பச்சை பட்டாணி தக்காளி சாதம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரைஸ் இது. என்றைக்காவது நீங்கள் தனியாக இருக்கீங்க, இல்லை லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். கரெக்டாக சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இது. இப்போ உப்பு மட்டும் செக் பண்ணிக்கிறேன் நான் இந்த ரைஸில். கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும், உப்பு கம்மியாக இருக்குது. பொரியல் முடிஞ்சிச்சுங்க. பொரியல் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்க, சூப்பரான பொரியல் ரெடி. தக்காளி சாதமும் ரெடி. இதையும் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இங்கே காராமணி பொரியல் மட்டும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை நான் இந்த அடுப்புக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு விசிபிளாக இருக்கும்.
இன்றைக்கி லன்ச் இவ்வளோதாங்க. காராமணி பொரியல், தக்காளி சாதம், சாதமும் இருக்குது, ரசம் இருக்குது. அதனால் தேவைப்பட்டால் சாப்பிடுவேன். எனக்கு அதிகமாக பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக தக்காளி சாதம் பண்ணிக்கிட்டேன். என் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன். Hi friends, welcome to Sabithaskitchen. லைவ்ல இருக்காங்கன்னா கொஞ்சம் மெசேஜ் பண்ணிங்கன்னா தானே யார் இருக்கீங்கன்னு தெரியும்பா. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் வனிதா. இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், லைவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது அவ்வளோதான். கொஞ்ச நேரம் தண்ணி சுண்டிடுச்சுன்னா இதை ஆஃப் பண்ணிடலாம். காராமணி வெந்துருச்சான்னு பார்க்குறேன். நல்லாவே வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு காய். பச்சை காராமணின்றதால ரொம்ப குயிக்காகவே வெந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. எல்லாமே ஈஸி ரெசிபிஸ் தான். இது நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. காராமணியில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பச்சை காராமணி இப்போ கிடைக்குது. இப்போ சீசனில் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. எப்பவுமே சீசனல் வெஜிடபிள்ஸு, சீசனல் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டிங்கன்னா உடம்புல நிறைய இம்யூனிட்டி பவர் அதிகமாக வரும். காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க, ரைஸை வந்து கம்மியாக சாப்பிடுங்க. இதுலேயும் பாருங்கள், பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும் நம்ம லஞ்சு. இன்றைக்கி சுண்டல் எதுவும் வேக வைக்கல, அதனால இதில் எல்லாத்துலேயுமே அதுலேயும் பருப்பு போட்டிருக்கேன், இதுலேயும் காராமணி போட்டிருக்கேன், இதுலேயும் பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக சாப்பிடுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால இன்றைக்கி எக்கெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீனாக இருக்கிற எல்லாமே பல்சஸ் தான் சேர்த்துருக்கேன் நான். ஓகே, எல்லாமே முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். லைவ் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக லைவ்ல இருந்ததுக்கு ரொம்ப thanks எல்லாருக்குமே. இப்போ என்னென்ன டிஷ் பண்ணியிருக்கேன்னு நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சிடுறேன் எல்லாருக்குமே.
இங்கே பாருங்கள், காராமணி கத்திரிக்காய் காராமணி பொரியல், பச்சை காராமணியும் காராமணியும் சேர்ந்த பொரியல், பச்சை பட்டாணி போட்டு தக்காளி சாதம், கேரட் பீன்ஸ் பொரியல். சூப்பராக இருக்குது பாருங்கள் கேரட் பீன்ஸ் பொரியல். ரொம்ப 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 சிம்பிளாக செஞ்சிடலாங்க இந்த கேரட் பீன்ஸ் பொரியல். நல்லா கட் பண்ணுறதுக்கு மட்டும் தான் டைம் எடுக்கும், மற்றபடி ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். பருப்பு வேக வச்சுட்டு அதிலே நீங்கள் கேரட் பீன்ஸை வேக வச்சுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா சேர்த்து பருப்பு ஒரு 2 நிமிஷம் கொதித்த உடனே, ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே அதிலே போட்டு வேக வச்சுட்டு அப்படியே தாளிச்சிடலாங்க. சூப்பராக இருக்கும். Thank you, thank you Vanitha, thank you Dharani kitchen. எல்லாருமே லைவில் வந்து ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். என்னோடய லைவை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை பிளேட்டில் வச்சு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஒரே நிமிஷம், ஒரு பிளேட்டில் வச்சு என்னோடய லஞ்ச் எப்படி இருக்க போகுதுன்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே ரைஸ் கம்மியாகவும் காய்கறிகள் நிறையவும் சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. நீங்கள் 30+ 40+ இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் டயட் சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. ரொம்ப எக்ஸலண்ட்டான இன்றைக்கி லஞ்ச். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தக்காளி சாதம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much. நான் லைவை முடிச்சுக்கிறேன். Thank you. இன்னொரு நாள் இன்னொரு லைவில் சந்திக்கலாம். நாளைக்கு முடிஞ்சால் லைவ் போடுறேங்க. Thank you. சேனலுமே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த தக்காளி சாதம் சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லையுமே நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக வந்தவங்க. Thanks for வாட்சிங். Thank you so much.